Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பும் இது கூட நல்லா காரசாரமாக செய்யக்கூடிய மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். மசாலா உதிராமல் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம மீன் குழம்பும் மீன் வறுவலும் எங்கள் அம்மாவோட மெத்தடில் பண்ண போகிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம புளியை ஊற வச்சுக்கலாம். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. அடுத்து நம்ம மீன் குழம்பு பண்ணுறதுக்கு மண் சட்டியில் செய்ய போகிறோம். எப்போவுமே மண் சட்டியை வந்து சிம்மில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். அப்போனா உங்களுக்கு சீக்கிரமாகவே உடையாமல் இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. இது கூடயே 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இடித்து வச்ச பூண்டு 7லேருந்து 8 பல்லு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பச்சை மிளகா, ஒரு பட்டை வத்தல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. இது எல்லாமே நல்லா பொரியட்டும். நல்லா செவந்ததுக்கப்புறமா இது கூட தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறோம். எப்போவுமே மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 20லேருந்து 25 பீஸ் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிற போகிறோம். இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா 3 பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா சுருளை வதக்கிடுங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற மீன் குழம்பு 4லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இந்த குவான்டிட்டி கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூட மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா சுருள கொதிக்க வச்சுக்கலாம். இதுக்குள்ளேயே வந்து நம்ம மீன் ஃப்ரைக்கு ரெடி பண்ணிக்கிற போகிறோம். இதுக்கு தேவையான அளவுக்கு மீன் எடுத்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கலரும் கொடுக்கும், காரமும் இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சீரகம், சோம்பு, மிளகு மூணையும் பொடி பண்ணி இது கூட சேர்த்துக்கிறோம். சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. லெமன் கொஞ்சம் புளிஞ்சு விட்டுக்கோங்க. பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஊற வச்சு நம்ம பொரிக்கும்போது நல்ல ஒரு மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பும் நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இந்த டயத்தில் நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிற போகிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடயே வந்து இன்னும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சுருங்க. அதுக்குள்ளேயே நம்ம மீன் ஃப்ரையும் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தோசைக்கல்லில் சேர்த்துக்கோங்க.
கொஞ்சமாக கருவேப்பிலை இதில் சேர்த்துருங்க. கருவேப்பிலையோடு இந்த மீன் வந்து ஃப்ரை ஆகும்போது நல்ல மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெண்டு சைடும் செவக்கிற அளவுக்கு பொரிய விட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். மீன் ஃப்ரையும் சூப்பராக ரெடி ஆயிடும். நல்லா மசாலா வந்து சுத்தமாகவே ஒட்டாது, அப்படியே மீனில் வந்து ஒட்டிட்டு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. குழம்பும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரியிற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம அதிக நேரம் கொதிக்க வைக்க போகிறதில்ல. மீன் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சாலே போதும். உங்களுக்கு எந்த மீன் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம இறக்கிற போகிறோம். நல்லா சுட சுட சாதத்தோட இந்த மீன் குழம்பு இது கூடயே வந்து மீன் வறுவல் வச்சுட்டு கொஞ்சம் ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.